அபைனா ரெஸ்டாரண்ட்டு ஸ்ரீநகரின்னு. இப்போ நம்ம பிள்ளைகள் எல்லாம் ஹாங்காங் பிள்ளைகள். இவர் வந்து துருக்கியிலேருந்து போயிட்டு அஞ்சு வருஷம் படிச்சுட்டு ஓதிட்டு வந்துருக்கிறாரு. நாலு பேருமே மாஷால்லா ஆஃபீஸாமார்கள். தம்பி, நீங்கள் உங்கள் பேர் என்ன? சுகையில்.
Abdul Ghaffar.
ஆ, Abdul கப்பாரு. உங்களுக்கு என்ன?
நம்ம டொமியம் சூப்பு இப்போ பல சூப் குடிச்சிக்கிறோம், ஆனால் இந்த அளவுக்கு ஃப்ளேவர்ஃபுல்லாக குடிச்சது இல்லை.
தொம்மியம் சூப்பு ஃபேவரு. ஆ, குடிச்சது இல்லை, டேஸ்டாக இருந்துச்சு. சாப்பாடுக்கு என்ன பா இது கொடுக்குறா? இது பாயிண்ட் என்ன என்ன ரிவ்யூ?
ஃபைவ்க்கு four point five.
Five to four point five.
Five okay.
Five எவர் ஃபைவ் கொடுக்குறா. நீங்கள் எப்படி குடிக்கிறீங்க?
நானும் சிறப்பாக இருந்தது, சந்தோஷமா இருந்தது, நல்ல மழை, அழகா இருந்தது.
ஃபைவ் தைரியமாக வரலாம்.
மாஷா அல்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.
மாசாலா எப்படி இருந்துச்சு சாப்பாடு?
ரொம்ப நல்லா இருந்தது.
இன்னைக்கு நம்ம ஒரு புதுவையான ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கிறோம். கொஞ்சம் தூரம் தான். அபைனா அபைனா ரெஸ்டாரண்ட்டு ஸ்ரீநகரின்னு அந்த பாரடைஸ் பார்க்குக்கு ஆப்போசிட்ல இருக்குது. சொய் நாற்பது. அந்த சொய் நாற்பதுக்கு உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் அந்த ஹோட்டலுக்கு வந்துடலாம். ஏன்னா இது ரொம்ப அருமையாக இருக்கும். சாப்பாடு எல்லாம் தாய் ஃபுட்டு, தாயிலே அவங்க சீ ஃபுட்டு எல்லாமே இருக்கும். ப்ரைஸும் வெரி ரீசனபிள். ஏற்கனவே வந்திருக்கிறோம். இவர் நம்ம கூட்டாளி இவர் அபுதாயர் ரொம்ப ஆசைப்பட்டார். அவர் அவருடைய சகாக்களோட வந்திருக்கிறோம். போவோம் கடைக்குள்ளே. மழை வேற சரி மழை அடிச்சிட்டு இருக்குது. அதையும் மீறி வந்திருக்கிறோம்.
நல்ல கிளைமேட்டு மாஷா அல்லாஹ்.
சீலோம்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினேழு கிலோமீட்டர் தூரம் தான். போவோம், உள்ள வாங்க. தொடர்ந்து வெளியே நல்ல மழை அடிச்சுக்கிட்டே இருக்குது. ஒரு ஆன்டிக் டைப்லேயே அமைச்சிருக்கிறாங்க. நல்ல நிசப்தமாக இருக்குது. சிம்பிளாக தான் அமைச்சிருக்கிறாங்க. போய் ஆர்டர் கொடுக்க வேண்டியதுதான்.
தம்பி.
ผักบุ้งก็ได้ผักบุ้ง กล่อง ต้มต้มยำอะไรนั่นได้เราสมมาต้มยำทะเลนี่นะครับ
ต้มยำ ต้มยำ
มีครับ
อ่าแล้วก็เอ่อนั่นน่ะเมื่อกี้สั่งไปอ่ะที่ก๋วยเตี๋ยว
เจียวยังนะ
ก๋วยเตี๋ยวเลยเนาะ
ไม่ใส่น้ำ
น้ำใส่
அபைனா ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கிறோம். Beef special. இதில் வந்து இப்போ ஆர்டர் கொடுத்துட்டோம். இந்த கடையில் பொறுத்த வரைக்கும் என்ன ஸ்பெஷல்னு சொன்னால் சொல்லி கொஞ்ச நேரத்துலேயே உடனே வந்துடும். அதான் ஸ்பெஷலு.
அது இவங்க தலைமையில தான் வந்தீங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் பரக்கத் செய்வான்.
ஆமாம், மக்கள் எல்லாம் நிறைய புது வரவுகளோட வந்திருக்கிறோம். எல்லாம் எல்லாம் வருவாங்க. இனி கடையில் இந்த மாட்டினுடைய அந்த தோல் அதை வந்து பொரிச்சு வச்சுருப்பாங்க. அப்பளம் மாதிரி இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது இந்த மாதிரி நம்ம ஹலால் கடையில் வந்தால் தான் ட்ரை பண்ணலாம். ரொட்டி முத கொண்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இனிப்பு ரொட்டி, நம்ம ஊர் பராட்டா எல்லாமே ரெடி பண்ணுறாங்க.
தாய் ரெஸ்டாரண்ட் எல்லாமே நம்ம எதிர்பார்க்குற மாதிரி சுத்தமாக இருக்கும். நீட்டாக வேலைகள் வந்து அழகாக பண்ணுவாங்க. பின்னாலேயே ரெஸ்ட் ரூம் இருக்குது, போயிட்டு வந்துக்கிறலாம். ப்ரேயர் ஹாலும் இங்கே மேலே வச்சிருக்கிறாங்க. இந்த கடையில் ஸ்பெஷலு கொய்த்தியவும் இருக்குது. கொய்த்தியோ சூப்பில் எல்லா வகையான சூப்பும் கொடுக்குறாங்க. நம்ம ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கரலாம். சொன்னது போல் ஆர்டர் பண்ண உடனே உடனே வந்துட்டு பாருங்கள். ஃபஸ்ட் டைமாக அந்த இங்கே உள்ள கொய்த்தியோ சூப்பை வந்து நம்ம இவர் ஆங்காங்கிலேருந்து வந்திருக்கிறாரு கெஸ்ட்டு.
Turkey
ஆ Abdul கப்பார் டர்க்கிலேருந்து நேரடியாக இங்கே வந்திருக்கிறாரு.
Turkey
இப்போ பேங்காங்கு அவரை தான் கூட்டிகிட்டு வந்திருக்கார் ஸ்பெஷலாக. அஞ்சு வருஷம் ஃபரீது.
அவர் சுஹைல் சுஹைல்.
உங்கள் பேர் சுஹைலு. எல்லாருக்கும் தாய் புட்டு.
உங்க பேர் சொல்லுங்க, பேரை சொல்லுங்க.
ஆ ஜம்மீலு.
இப்ராஹிம் இப்ராஹிம் கண்டிப்பா விடுங்க.
ஆ ஆ சரி, ரைட், Okay okay.
அபு தாஹிர். நீ அது இதெல்லாம் காடி காடி போய் சாலி சாலி ஹாஃபிஸ் அலி.
ஆ சாரி, எல்லாம் வருது. ஆர்டர் சொன்ன மாதிரியே குயிக்காக ஒரு டென் மினிட்ஸ் இருக்குமா? டென் மினிட்ஸ் இருக்கும். எல்லாம் வரிசையாக ஆர்டர்லாம் வருது. இதுதான் அந்த பீஃபை வந்து காய வச்சு பொரிக்கிறது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே உள்ள ஆம்லேட்டு காய்ச்சியும்பாங்க, அதுவும் ரொம்ப அருமையாக இருக்கும். அது சூப்பா. நடுவில் எப்படி சோறு ரைஸு பவுலில் வந்துருச்சு. அந்த பீஃப் காய வச்ச பீஃப் எப்படி இருக்கு டேஸ்ட்?
ரொம்ப நல்லா இருக்கு.
ஏற்கனவே சாப்பிட்ருக்கீங்களா?
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைமா? கப்பாவுக்காய், அதை வந்து கப்பாவுக்காய் சப்புன்னு சொல்லணும். அப்பதான் அதை மெல்லிசா கொத்துக்கறி மாதிரி கீமா மாதிரி பொடிசா அதை வெட்டி சூப்பராக பொரிச்சு தருவாங்க. இது வந்து பக்புங் ஃபைடாங், பக்புங் ஃபைடாம்பாங்க. இதுவும் கண்டிப்பாக எல்லாரும் ஆர்டர் பண்ணுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பக்புங் ஃபைடாங் சொன்ன மாதிரி பாருங்க,
ஓகே.
சாப்பிட்ற டேபிள்லேயே அடுப்பை பற்ற வைக்கிறாங்க. சூப்பு தொம்யம் சூப்பு.
எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான தொம்யம் சூப்பு. இது வந்து தொம்யம் தலை. ஏன்னா அவருக்கு நம்ம அபுதாயிருக்கு ரொம்ப பிடிக்குமா தொம்யம் தலை.
Favourite favourite
சீ ஃபுட்டும்பாங்க, தலையண்டா கடல். நல்லா அப்படியே சுட சுட அடுப்போட தான் இங்கே வரும். தாய்லாந்தில் அது ஒரு ஸ்பெஷலு. நம்ம ஊர்லலாம் வந்து அடுப்பு த தனியாக வச்சுருப்பாங்க. இங்கே வந்து நம்ம சாப்பிட்ற டேபிளுக்கே அடுப்பு வந்துடும். ஊற்றுங்க. என்னெல்லாம் கிடக்குது உள்ள? இறாலு, வேற கனவா,
prawn, மஷ்ரூம்,
மஷ்ரூமு, அடியா.
ஜிஞ்சர்.
நம்ம எல்லாமே முதல்ல வந்து வந்த உடனே எல்லாத்தையும் முதல்ல ஒன்று ஒன்று தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆனால் பிள்ளைகள் எல்லாமே நல்லா திருப்தியாக சாப்பிட்றாங்க, டேஸ்ட்டாகவும் இருந்ததுனால திரும்ப அதே ஆர்டரை ரெண்டாவது தடவை பண்ணியிருக்கோம். இதுக்கு பேர் நேயாங். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எங்கே போனால் நம்ம யாருக்கும் அது வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது. மேலே ஒரு இனிப்பு சாஸ் ஒன்று வச்சுருப்பாங்க. சாஸில் வச்சு அது முக்கிய அடிங்க பாப்பா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரிங்களா? ம் எப்படி? இது வந்து பீஃபை காய வச்சு பொரிச்சது. இது ஒரு வகையான டைப்பு பீஃபை வந்து நிறையாங்கன்னு சொல்கிறாங்க. எல்லாமே நாங்கள் ரெண்டாவது ஆர்டர் பண்ணியிருக்கோம். காரணம் வந்து டேஸ்ட் இந்த கடையில் கடைசியாக தான் ப்ரைஸ் எப்படின்னு நம்ம சொல்ல முடியும். டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஓரளவுக்கு திருப்தியாக தான் தெரியுது. ஆமாம், பீஸு திரும்ப ஆர்டர் பண்ணியிருந்தா வந்துருச்சு. ஆ ஓப்பன். ஆ நல்லா சூடு பறக்க அப்படியே வந்திருக்குது எல்லாமே. என்ன ஃப்ரெஷ்ஷாக வருது. என்ன கேட்ட உடனே குயிக்காக வருது இந்த கடையில். அதான் ரொம்ப பியூட்டி. சாப்பிடுங்க.
டிஃப்ரெண்டாக இருக்கு, டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கு.
ம்
புகாரி பழைய சோக்கர் கூட்டாளி. நம்மளுக்கு வந்து ஃபுட்பாலுடைய கோச்சர் அவங்க தான். அவங்கள இதை வச்சு தான் இவங்களை இந்த பக்கம் பல இடத்துக்கு போய்க்கிறாங்க.
தொடர்ந்து சாப்பிடுங்க எல்லாம்.
மணியால
எம் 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 அது சொன்னால பப்பயா சாலடு அது மாதிரி தான் ஆர்டர் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். வந்து அலமதுல்லா எல்லாம் நல்லபடியாக தட்டு காலியாகிட்டே இருக்குது. அதான் ரொம்ப பியூட்டி. இது வந்து எம் பப்பையா சலாடுன்னு சொல்லுவாங்க. ட்ரை பண்ணுங்கப்பா. ஒரு பெரிய டேபிளை பிடிச்சாச்சு. எட்டு பேர் வந்திருக்கிறோம். சர்வீஸு மசாலா ரொம்ப ஸ்பீடு. உண்மையிலே வந்த எல்லாருக்குமே ரொம்ப திருப்தியாக தான் இருந்துச்சு. பாருங்கள், எல்லாருமே சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. டேபிள் எல்லாம் காலி ஆகிடுச்சு. அந்த அளவுக்கு சாப்பிட சாப்பிட தான் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். நம்ம எப்பவும் சாப்பிட்டுட்டு ஒரு ஸ்வீட் சாப்பிட்றது வழக்கம். இங்கே எல்லாமே முடிஞ்சிருச்சு. அது ப்ரௌனி கேக்கு வச்சுருக்காங்களாம். ஒரு பாக்ஸு முப்பத்தஞ்சு பாட்டு தான். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
அமைப்பின் தம்பி
ஓகே, ப்ரௌனி கேக்கு.
உங்களை அமைப்புன்னு போடுறது அமைப்பு சமய தப்சுக்காக தம்பிங்களை தம்பி
ஆமாம், அமைப்பு சம்சு காக்காவோட மருகும், அமைப்பு காக்காவோட தம்பி, பழைய செஃப்பு, பழைய பேங்காக் செஃப்பு அவங்க. இவங்களும் அப்படிதான் ஃபேமஸான செஃப்பு.
பேங்காக் ஹாங்காங் சைனா எல்லாம்
ஆமாம், Bangkok, Hong Kong, China. Brownie cake முதல்ல எப்படி இருக்குன்னு தெரியலன்னு வாங்கினோம், எப்படி டேஸ்ட்டாக இருக்குமா இல்லையாண்டு. ஆனால் பாருங்க, எல்லாமே இந்த கடையில் சாப்பிட்டு போட்டு தான் ரெண்டாவது ஆர்டர் பண்ணி எடுக்கிறோம். உண்மையில எப்படி இருந்துச்சு டேஸ்ட்டு?
Taste super.
அருமை. என்னது சாப்பிட்டாலும் கடைசியில் ஐஸ்கிரீம் சாப்பிட்ற பழக்கம் எல்லாத்துக்கும் உண்டு. பாருங்க, அது பெரியவங்க சின்னவங்கெல்லாம் கிடையாது, பார்த்து எடுத்துக்கிற வேண்டியதான். உள்ளக்கே இருக்குது, எல்லா டேஸ்ட்டும் இருக்குது. தேங்காய் பால், தாயா, கோகோனட்டு, யோக் ஐஸ்கிரீமு. இந்த ஊரில் துரியாண்டா ரொம்ப ஃபேமஸ்ஸு. பாருங்க, விரும்பி சாப்பிட்றாரு. எப்படி இருக்கு பாருங்க. நம்ம முதல்ல ஆர்டர் கொடுக்க கொடுக்கவே அதை அப்டேட் பண்ணிடுறாங்க. அந்த ஐபேட் மாதிரி வச்சுருக்கிறாங்க. எவ்வளோ வந்துச்சான்? ஆயிரத்தி டூ தௌசண்ட் பாட்டு வந்திருக்கு.
ரெண்டாயிரத்தி நாற்பது டூ தௌசண்ட்
எத்தனை பேர் வந்தோம்? பே பண்ணியாச்சா? பண்ணியாச்சு. எவ்வளோ எவ்வளோ வந்துச்சு?
டூ தௌசண்ட் மட்டும் வந்து
டூ தௌசண்ட் பாட்டு வந்திருக்குது. எத்தனை பேர்? அஞ்சு பேரா ஆறு பேரா? எட்டு பேர். எட்டு பேர் வந்திருக்கீங்க. மாசால என்ன வெரைட்டிலாம் சாப்பிட்டியா?
பரவாயில்ல.
வெரைட்டி எத்தனை வெரைட்டி?
பழக்கத்தை சாப்பிட்டா ரொம்ப திருப்தியாக இருந்தது.
ப்ரைஸே எப்படி?
ரொம்ப cheap cheap and best taste.
taste உண்மையிலே இது என்ன பியூட்டின்னா, நாங்கள் வேற சீலோம்லேருந்து தூரமாக வந்திருக்கோம்.
ரொம்ப ஹாட் அண்ட் சூடாக சுட சுட வந்து
அதில் வர்ற வழியில ரெண்டு தடவை யூட்டர்ன் வேற அடிச்சு ரூட்டை மாறி கடுப்பில் வந்தாங்க.
Price reasonable.
ஆ price, ஆமாம், ப்ரைஸ் வெரி ரீசனபிள். டேஸ்ட்டு வந்து பார்த்த பிறகு எல்லாருக்குமே சாப்பிட்ட பிறகு நல்ல ஒரு திருப்தி ஆயிடுச்சு. ஏன்னா உண்மையிலே
எல்லாமே ஹாட்டாக இருக்குது நல்லா.
இது வந்து பீஃபு. இந்த கடையில் வந்து மீட்டு ஃப்ரெஷ்ஷு, அந்த பீஃபை வந்து அழகாக நம்ம வீட்டில் போய் சமைச்சு சாப்பிட்டுக்கரலாம். இப்போ நம்ம பிள்ளைகள் எல்லாம் ஹாங்காங் பிள்ளைகள். இவர் வந்து துருக்கியிலேருந்து போயிட்டு அஞ்சு வருஷம் படிச்சுட்டு ஓதிட்டு வந்துருக்கிறாரு. இவங்கெல்லாம் ஹாங்காங். ஏன்னா ஆஃபீஸாமார்கள் நாலு பேருமே மாஷால்லா ஆஃபீஸாமார்கள். இப்போ இவங்கெல்லாம் புதுசு, தாய் போட்டு அதிகமாக சாப்பிட்ருக்க மாட்டாங்க. பாப்பா எப்படி இருக்குன்னு கேட்போம். தம்பி, உங்கள் பேரு என்ன? சுகையில். எப்படி இருந்துச்சு சாப்பாடு? நல்லா இருந்துச்சு. அவங்கள பிடிச்ச மெனு என்ன?
அந்த
பீஃப் அந்த வெயிலில் காய வச்சு பொரிச்சது. ஓகே. உங்களுக்கு என்ன?
நம்ம தொம்மியம் சூப்பு இப்போ பல சூப்பு குடிச்சிக்கிறோம், ஆனால் இந்த அளவுக்கு ஃப்ளேவர்ஃபுல்லாக குடிச்சது இல்லை.
தொம்மியம் சூப்பு ஃபேவரு. ஆ, குடிச்சது இல்லை, டேஸ்டாக இருந்துச்சு. உங்களுக்கு கஃபாருக்கு என்ன?
நமக்கு இந்த தாய் பேசல் ஃப்ரைட் சிக்கன் மாதிரி இருக்குல்ல, அந்த பேர் கப்பா காய் கப்பா காய் ரொம்ப டேஸ்ட்.
ஆ, அந்த கப்பாவுக்காய் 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 ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஸ்பைசியாக இருக்கும்.
மற்ற இடத்துல கிடைக்கல, ரெண்டு வாரம் இருந்தது இங்கே மிக மற்ற இடத்துல ஈஸியாக கிடைக்கல.
ம் ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப எதிர்பார்த்த மாதிரி கூட்டு வந்த நம்ம பிள்ளைகள நண்பர்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குன்னாங்க, திருப்தியாக இருந்துச்சு.
நாம் சாப்பிட்டது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ள சில டெசர்ட்ஸு மற்ற ஐட்டங்கள் பிடிச்சமான ஐட்டங்களை பார்சல் பண்ணிட்டு வர போகிறாங்க. அந்த அளவுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடித்தமாக போச்சு. உண்மையிலேயே ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு சாப்பாடு. எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இந்த கடைக்கு ஒரு ப்ரோக்ராம் சொன்னால் ஃபேமிலி ஆக்கிறவங்க இந்த சுவன்லுவாங் பார்க் இருக்குது, ரமா நைன் சுவன்லுவாங் பார்க்கு. அந்த பார்க்கு ஈவினிங் வந்துட வேண்டியதுதான். வந்துட்டீங்கன்னு சொன்னால் அது பக்கத்துலேயே இந்த பேரடைஸுக்கு பின்னாடி, பேரடைஸ் பார்க்குக்கு பின்னாடி பள்ளிவாசல் ஒன்று இருக்குது, பெரிய பள்ளிவாசல். அங்கே மகரிபை தொழுதுட்டு அப்படியே நீங்கள் அந்த கடைக்கு வந்துடலாம். ஆப்போசிட்டில் தான் இருக்குது. ஒரு யூட்டர்ன் அடிக்கணும். சோய் நாற்பதுக்கு உள்ளக்க வந்தீங்கன்னா அபைனா ரெஸ்டாரண்ட் இருக்குது. இது ஒரு கடை. இது போக இவங்களுடைய புது கடை ஒன்று அங்கே இருக்குதான். அது நல்ல அருமையாக உள்ளக்க இன்டீரியர் அமைப்பெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குமா. நம்ம அந்த கடைக்கு இது வரைக்கும் போகலை, இந்த கடைக்கு தான் வந்திருக்கிறோம். நம்ம பேங்காங்கில் இருக்கிறவங்க, ஃபேமிலியோடு இருக்கிறவங்க, வீக்லி ஒன்ஸ் வெளியே போகிறவங்க இந்த மாதிரி ஒரு சான்ஸை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கிறலாம். மெயினாக பார்க்குக்கு போகலாம், அப்படியே பள்ளிவாசலில் தொழுதுட்டு அப்படியே அந்த கடையில் வந்து நல்லா சாப்பிடலாம். இதே பார்த்துருப்பீங்க, புதுசாக வந்த எல்லாருமே இந்த கடை ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துன்னு சொன்னாங்க.
சந்தோஷமா இருந்தது, ஹாப்பி.
ஓகே நில்லுங்க, அப்படிங்களா?
ஓனர் எப்படி இருங்க?
கடை பைனா கடை முதலாளி. ஆமாம், மாசால இப்போ தான் ஹஜ்ஜிக்கும் போயிட்டு வந்திருக்கிறாரு. ஹஜ்ஜி ஹஜ்ஜி மிச்சா உம்ரா பாய் பைனாயகா பாய் ஹஜ் ஆ பாய் ஹஜ் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க. மாசாலா கடை ரொம்ப அருமை. இந்த ட்ரீட் ஸ்பெஷல் வந்து நம்ம அபுதாயிர் தான். ஃப்ரெண்டு காக்காவா யாரு?
காக்கா காக்கா
அபுதாயிர். அபுதாயிர் தான் மெயின் இது ஸ்பான்சர் இன்னைக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
மாசாலா சாப்பாடு சாப்பாடுக்கு என்னப்பா இது கொடுக்குறா?
ஜஸாக்கல்லாஹ், அல்லாஹ் ஹைரன். மாஷா அல்லாஹ். அல் பை பேர் என்ன? அபயா
இது பாயிண்ட் என்ன என்ன ரிவ்யூ?
ஃபைவ்க்கு four point five.
Five to four point five.
Five okay.
Five எவர் ஃபைவ் கொடுக்குறா. நீங்கள் எப்படி கொடுக்குறீங்க? ஃபைவ் ரேங்க் வந்து எல்லாமே நம்ம அஞ்சு மார்க்கு ஆல்மோஸ்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஏதாவது சின்ன குறை இருக்க தான் செய்யும். ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஓகே தான், தைரியமாக வரலாம்.
ரொம்ப சிறப்பா இருந்தது, சந்தோஷமா இருந்தது. நல்ல மழை, அழகா இருந்தது. மாஷா அல்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.
ஆ ஓகே.
இந்த காணொளி நம்முடைய நேயர்கள் எல்லோருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். தொடர்ந்து பாருங்கள்.
மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Thai Thamizhan. நன்றி.